முசிறி அடுத்த காட்டுப்புத்தூர் பெரியார் பேருந்து நிலையம் முன்பு பேரூர் இளைஞர் அணி சார்பில் கலைஞர் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க கூட்டம் முசிறி mla Kaduvetti Thiagarajan தலைமையில் நடைபெற்றது. திருச்சி வடக்கு மாவட்ட காட்டுப்புத்தூர் திமுக பேரூர் இளைஞர் அணி சார்பில் கலைஞர் 102வது பிறந்தநாள் விழா பிரச்சார கூட்டம் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர் சிவகார்த்திகேயன் முன்னிலை சுப்பிரமணியன், காட்டுப்புத்தூர் பேரூர் கழக செயலாளர் சிவ செல்வராஜ், திருச்சி வடக்கு மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் கார்த்திக், திருச்சி வடக்கு மாவட்ட அமைப்பாளர் தலைமை கழக பேச்சாளர் ராஜகோபால், ஷேக் அலிமா ஷலி ஆகியோர் சிறப்புரையாற்றினார். தலைமை கழக பேச்சாளர்கள் 4 ஆண்டு சாதனை குறித்தும் பேசினர். இலவச பேருந்து, கலைஞர் உரிமைத் தொகை, கலைஞர் கனவு இல்லம் வீடு மற்றும் திமுக அரசின் சாதனைகளை விளக்கி பேசினர். நிகழ்வில் மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் மலர் மன்னன், ஒன்றிய துணை செயலாளர்கள் கோகிலா கண்ணதாசன், செட்டிகண்டா ஸ்ரீதர், மாவட்ட பிரதிநிதி பழனிவேல், ஞானவேல் பெரியண்ணன், ஒன்றிய பொருளாளர் ரெங்கநாதன் மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள் சிவஜோதி, சுதா, மாலதி, சங்கீதா, அன்னபூரணி, காயத்ரி, ராணி, ராஜா, பானுமதி, பழனிவேல், விஜயா, லட்சியம், கலா ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் மாணவரணி நிர்வாகிகள் சண்முகவேல், லட்சுமணன், கதிர்வேல், மோகன்ராஜ், ராகுல், சதீஸ்வரன், சந்தோஷ், பவித்ரா, சங்கிலி, சிவ செல்வராஜ், அருண், துளசி, பிடாரமங்கலம் ஊராட்சி செயலாளர் டைலர் பாலு, அண்ணா நகர் ராஜ்குமார், காந்தி நகர் ஆசைத்தம்பி, சங்கர், வேல்முருகன், லதா, குமாரசாமி, சுரேஷ், பொன்னம்பலம், சரவணன், சிங்காரவேலன், ரவி கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.